வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை முறையில் எப்படி வந்து பூச்சிகளை கொல்றது அப்படிங்கிறது. ஸோ பூச்சி, நோய், புழுவு இதெல்லாம் வந்து பெரிய விவசாயத்தில் வந்து பெரிய எதிரிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விவசாயிகள் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து எத்தனையோ முறைகளை யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி இயற்கை முறையில் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் பொறிகள் அப்படின்னு சொல்லுவோம், ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இதை நிறைய டைப் ஆஃப் ட்ராப்ஸ் இருக்குது. எந்தெந்த ட்ராப்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறது, அதோட யூசேஜ் என்ன, என்ன ட்ராப்பை எந்த பயிர்களுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் யூடியூப் விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வேளாண் பொறிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது it's a mechanical manipulation. அதாவது ஒரு உருவகப்படுத்தப்பட்ட செயல்முறையில் மேன்மேடடாக செஞ்சப்பட்ட ஒரு செய்யப்பட்ட ஒரு பொருள் தான் இந்த பொறி. இதில் நிறைய டைப் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபெரமோன் ட்ராப் அல்லது கவரும் பொறி அப்படிங்கிறாங்க. இங்கே ஃபெரமோன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பூச்சி இருக்குன்னா ஒரு ஆண் பூச்சியோட ஒரு தாவரத்திற்கு ஆண் பூச்சி தான் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துது அப்படின்னா, இந்த ஆண் பூச்சியோட ஹார்மோன் சுரம் சுரக்கும் இல்லையா, அந்த ஹார்மோனை இன்னொரு டப்பாவில் வச்சுருப்பாங்க. அதாவது ஆண் பூச்சி வந்து பெண் பூச்சிக்கு ஆசைப்பட்டு வரும், இல்லை பெண் பூச்சி வந்து ஆண் பூச்சிக்கு ஆசைப்பட்டு வரும். அதாவது தாவரத்தை வந்துற மாதிரி தாவரத்தோட நோய் பரப்பும் திறனத்தை, நோய் பரப்பும் அதாவது இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய பூச்சிகளோட அந்த ஸ்மெல்லை வந்து செப்டா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன குடுவைக்குள்ளே அடைச்சி வச்சுருப்பாங்க. அதன் மூலமாக பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறது பேர் தான் இந்த ஃபெரமோன் ட்ராப். இன்னொன்று குழிப்பொறி, வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு குழி மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். அந்த வெளிச்சத்துக்கோ இல்லை அதுலேயோ அந்த குழியிலே வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே விழுந்து பூச்சியெல்லாம் செத்து போயிடும். மூணாவது சூரிய ஒளி பொறி, சோலார் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படி தான், இதுதான் இந்த சோலார் ட்ராப்பு. இந்த சோலார் ட்ராப்பை வாங்குறதுக்கு மானியங்கள்லாம் அரசு கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டும் பொறி அப்படிங்கிறோம், ஸ்டிக்கி ட்ராப் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று மஞ்சள் ஒட்டு பொறி, இல்லை நீலம் ஒட்டு பொறி. எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் ஒன்று, ப்ளூ ஸ்டிக்கி ட்ராப் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா லைட் ட்ராப் அப்படின்னு சொல்லுவோம், ஒளிப்பொறி. நீங்கள் நல்லா பார்த்துருக்கலாம், நெல்லங்காட்டெலாம் பார்த்தீங்கன்னா நைட்டு கட்டி விட்ருப்பாங்க, சுவிட்சை போட்டிருப்பாங்க. அந்த நைட்டு லைட்டு வெளிச்சத்துக்கு எல்லா பூச்சி உள்ளே வந்து விழுந்துடும். அதை கீழே குடுவையில் சேகரித்து கொண்டு போய் கொண்டு விடுவாங்க. இதுதான் வந்து ஒளிப்பொறி. அடுத்து விஷத்தூண்டில் பொறி அப்படிம்பாங்க. கருவாட்டு பொறி நம்ம இப்போ ஞாபகம் இருக்குங்களா? வாட்டர் can ரெண்டாக கிழிச்சு அதில் வந்து கருவாடை வச்சோம்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து இது பண்ணும். இது வந்து ஃபிஷ் மீல் ட்ராப் அப்படிங்கிறது இந்த கேட்டகரியை சேரும். அடுத்து ஆய்வு பொறி, எக்ஸ்பிரிமெண்டல் அப்படி ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் எது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபெரமோ ட்ராப். ஃபெரமோ ட்ராப் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும், படத்தில் காட்டப்பட்ட மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஃபுனல் ஃபெரமோ ட்ராப்பு, இன்னொன்று டெல்டா ஃபெரமோ ட்ராப் அப்படிங்கிறது. ஃபுனல் ஃபெரமோ ட்ராப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். இதே எல்லோ ஸ்டிக் ட்ராப் பக்கத்துல இருக்குது, அது மேலே இருக்க பாருங்க, ஒரு பேப்பரில் வந்து அது வந்து கலெக்டிங் சேம்பரு, அது மேலே வெள்ளை பச்சை கலரில் ஒரு மூடி மாதிரி போட்டிருப்பாங்க. இங்கே இந்த ஃபெரமோ ட்ராப்பில் வந்து முக்கியமான வேலையை நடுவில் இருக்கக்கூடிய செப்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மருந்து டப்பா தான். அந்த மருந்து வந்து அஞ்சு ரூபா நாலு ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அதில் பவரே இருக்கக்கூடியது. இதை வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கும் இருக்கணும். ஏன்னா மழை கிழை பெஞ்சுன்னா வந்து ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். இதில் என்ன ஆகும்னா ஹையஸ்ட் ரெக்கவரி இருக்குது அப்படிங்கிறாங்க, அதிக ஈர்ப்பு தன்மை இருக்குது. கொஞ்சம் பூச்சி இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிவிடும்.
அது நம்பர் ஆஃப் பூச்சி வந்து கம்மியாக இருந்தாலுமே ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து இனச்சேர்க்கை சீர்குலைவு மற்றும் மண்டல உருவாக்கம் கொள்ள அப்படிங்கிறாங்க. என்னன்னா அது வந்து அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய இனப்பெருக்கத்தை ஃபர்தராக அந்த பூச்சி இன்னொரு பூச்சியோட இனப்பெருக்கம் செஞ்சு முட்டையிடும் திரவத்தை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. எங்கே இது பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடங்கு வண்டுகள்னு சொல்லக்கூடிய வீவில் கூன் வண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, மூக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த கூன் வண்டில் இருக்கும் அந்த பூச்சி. இன்னொன்று மெயினாக இது சேமிப்பு கிடங்களை யூஸ் பண்ணலாம். இந்த ஃபெர்மோன் ட்ராப்பும் காய்கறிகளையுமே அதிகமாக யூஸ் பண்ணலாங்க. காய்கறிகளை யூஸ் பண்ணுறது மூலமாக மெயினாக காய்கறிகளில் கோல்டு வெஜிடபிள்னு சொல்லக்கூடிய இந்த பீட்ரூட்டு, தென் வந்து கேபேஜு, சாரி முட்டைக்கோஸு, கே கேரட் பீன்ஸு, இன்னொன்று வெஜிடபிளில் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய இந்த பல்சஸில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இது யூஸ் பண்ணலாம். இதுதான் ஃபெர்மோன் ட்ராப். அடுத்து பார்த்திங்கன்னா டெல்டா ட்ராப். டெல்டா ட்ராப் தான் சொன்ன இது மாதிரி டெல்டா அப்படிங்கிறது முக்கோண ஷேப்பில் இருக்கும். இந்த I M O pest control of India அப்படிங்கிற நிறுவனம் தான் இதை நான் அவங்க பண்ணுறாங்க. இதில் ரெண்டு மூணு டைப் அவங்க வச்சிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ரெட் பாம் வீவிலுக்காக பண்ணுறது, செம்பேன் சிலந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்காக பண்ணுறது. இன்னொன்று அங்கே பாருங்கள், டொபாட்டோ கே டொபாக்கோ கேட்டர்பில்லர் ஸ்பொடாப்டா லிட்ருவா, இது நார்மலாக இருக்கக்கூடிய புழுவு. இது நிறைய அமெரிக்கன் காய்ப்புழு, இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிராப்புக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்செக்ட்டுக்கு கரெக்டாக பயிர் சார்ந்து பூச்சிகள் சார்ந்து பண்ணக்கூடிய பொறிகள் இதெல்லாம். ஒன்று டெல்டா பொறி, இன்னொன்று கவரும் பொறி, ரெண்டுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா குழிப்பொறி. நார்மலாக வந்து நிலத்துல எங்கே வந்து அதிகமாக உலாவுமோ அந்த இடத்துல படத்தில் காட்டப்பட்ட மாதிரி ஒரு சின்னதாக தண்ணி வச்சு அது மேலே ஒரு ஃபுனலை வச்சு அடி அடியில் வந்து ஒன்று தண்ணி வைப்பாங்க, இல்லை சீமனை ஊற்றி வைப்பாங்க, இல்லை தண்ணியில் சீமனை கலந்து வைப்பாங்க. அதாவது தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பூச்சிகள் எல்லாமே உள்ளே வந்து உளுந்து செத்துரும் அப்படிங்கிறது அதோட கான்செப்ட். அடுத்து சூரிய ஒளி பொறி, மண்ணெண்ணெய் வந்து வண்டுகளுக்கு சூரிய ஒளி, இதுதான் வந்து இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது. இதோட காசு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரத்தி ரூபாய் அந்த ரேஞ்ச் வரைக்கும் வருது. சோலார் பவரை யூஸ் பண்ணி அந்த லைட்டில், இது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நீங்கள் ஒளிப்பொறியில் வந்து லைட்டை நீங்கள் வெளியேருந்து கொண்டு வரணும். எலக்ட்ரிக் உள்ளே கொண்டு வரும்பொழுது காட்டுக்குள்ளே விழுந்து பவர் பிரச்சனை வந்து சேக்கடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால சோலாரில் செட் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் இங்கே கான்செப்ட். ஏஃபிட்ஸு, ஜாஸ்டிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சாருஞ்சி பூச்சிகள் மற்றும் துளைப்பான்கள், தண்டு துளைப்பான்கள் வரைக்கும் இது கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறது இது ப்ரூவ் ப்ரூவ்டு ஒன்று. காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்டு துளைப்பான் வரைக்கும் இது கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறாங்க. அடுத்து நிறத்தால் கவர்ந்து ஒட்டும் பொறி அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், முன்னாடி உங்களுக்கு காட்டினேன் இல்லையா, ஒன்று இருந்து ஸ்டிக்கி ட்ராப்னு சொன்னோம், ஒட்டும் பொறி அப்படிங்கிறது. இங்கே வந்து சிவப்பு மஞ்சள் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, பச்சை கலர் இருக்குது. இது மெயினாக வந்து பருத்தியில் வெள்ளை ஒயிட் ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடியது, த்ரிப்ஸு, சக்கிங் பெஸ்ட் எல்லாமே. நீல கலர் அப்படிங்கிறது இருக்கிறது வந்து காய்கறியில் திப்ஸுக்காக யூஸ் பண்ணுறது. வெள்ளை கலர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளே பீட்டில்னு சொல்லக்கூடிய வண்டுகள், சின்ன சின்னதாக வண்டுகள் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த பா பூசணி குடும்பத்தை சேர்ந்த தாவரங்களில் அவரைக்காய், பாகக்காய், புடலங்காய், பூசணிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்னதாக வண்டு இருக்கும். அந்த மாதிரி வண்டுகளை இது முதல்ல கொள்ளுது அப்படிங்கிறாங்க. பச்சை கலர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வால்நட்டு உமி அப்படிங்கிறாங்க. இன்னொன்று மஞ்சள் தண்ணி நிரம்பிய பொறி வந்து நெல்லுக்கு புகையானுக்கே யூஸ் பண்ணலாம். எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் வந்து புகையானுக்கே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டிக்கி ட்ராப் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நாலுலேருந்து அஞ்சு மேக்ஸிமம் பத்து வரைக்கும் வச்சோம் அப்படின்னா அதிகப்படியான பூச்சி தொந்தரவை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளிப்பொறி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி லைட் ட்ராப்பு. ஸோ இது நம்ம நிலங்காட்டில் நம்ம ஊர் பக்கத்தில் நிறையவே நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் பண்ணுவாங்க, பாதரசத்தில் பண்ணுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய பைப்பில் பண்ணுறது, லைட்டில் பண்ணுறது. ப பத்து ரூபா குண்டு பல்பை காட்டில் கொண்டாந்து சொல்லி விட்டு கீழே ஏதாவது கலெக்டிங் சேம்பர் அந்த லைட்டுக்கு கீழே ஃபுனல் மாதிரி ஒரு வடிவத்தை படத்தை காட்டின மாதிரி வச்சிங்க அப்படின்னா அந்த ஒளிக்கு அங்கே இருக்கக்கூடிய வண்டுகள் பூச்சிகள் எல்லாமே செத்து போயிடும் அப்படிங்கிறதான் பேசிக் கான்செப்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரைட், இதில் என்னென்னத்துக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறது. இது பெஸ்டோ ஃப்ளாஷ் அப்படிங்கிறது நார்மலாக எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈக்களை கொல்றதுக்காகவும் யூஸ் பண்ணுவாங்க. இதே வந்து நீங்கள் ஃபீல்டில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. எதை எதை கொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்து பூச்சிகளை கொல்லும், ஈக்களை கொல்லும், வண்டுகள் குளவிகளை கொல்லும். மெயினாக வந்து அந்து பூச்சி, ஈ, வண்டு, குளவி இந்த மாதிரி தொல்லை தரக்கூடிய பூச்சிகளை இது கொல்லும் அப்படிங்கிறதான் இதுலேருந்து தெரிஞ்சுக்கிற விஷயம். அடுத்து எலிப்பொறி போன்ற அமைப்பு, விஷம் தூண்டில் பொறி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கருவாட்டு பொறி நம்ம சொல்லுவோம். மெயினாக வந்து இந்த பா பீர்க்கங்காய், பாகங்காய், புடலங்காயில் பார்த்தீங்கன்னா அந்த காய் துளைப்பான், ஃப்ரூட் போரரு, ஃப்ரூட் ஃப்ளைஸ் வந்து பிரச்சனை வர்றதுக்காக இந்த கருவாட்டு பொறி ட்ரை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், மீன் உணவு பொறி இருபத்தஞ்சு கிராமு, நுவான் அப்படிங்கிறது அந்த கெ மருந்து, நாத்தடிக்கிற மருந்து, சோளக்குருத்து, சவுசவி இந்த மாதிரி இருக்கிற எல்லாமே இதில் செத்து போகும். நெல்லை வந்து எள்ளுக்கு இதுக்கு வைப்போம் இல்லையா, எலிக்கு வந்து நெல் த உருண்டையை வந்து பிடிச்சி வச்சு வெல்லம் கூட தண்ணி இதெல்லாம் சேர்த்து பண்ணி அதை எலி கொடுத்து சாகடிக்கிற மாதிரி இது வந்து ட்ராப் அப்படிங்கிறது ஒரு எப்படி சொல்லுதுங்க, ஒரு பொருளை கொடுத்து அது ஈர்க்கிறது மூலமாக அந்த உயிரை வந்து தீங்கு தரக்கூடிய ஒரு பூச்சி இனத்தையோ தீங்கு தரக்கூடிய ஒரு உயிரினத்தையோ கொல்றது பேர் தான் வந்து ட்ராப் அப்படிங்கிறோம். இங்கே வந்து எலி பொறி அப்படிங்கிறது எக்ஸாம்பிளாக காட்டியிருக்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், கருவாடு கொடுத்து கருவாட்டில் நம்ம மருந்து கலந்து கொடுத்து எலியை கொல்லுவோம் இல்லையா, பேராமோத் பால்ஸ். இங்கே வந்து இந்த பாச்சை கொண்டு வைக்க அது கூட கலந்து வைக்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணுறது மூலமாக நிறைய வந்து பூச்சிகளை கண்ட்ரோலில் நம்ம பண்ண முடியும். இது வந்து ஆய்வு பொறி அப்படிங்கிறது. இது மெயினாக பார்த்தீங்கன்னா எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த உணவு சேமிப்பு கூடங்களில் இருக்கக்கூடிய இந்த உணவு சிடபிள்யூசின்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்பரேஷனு, உணவுப் பொருள் சேர்த்துக்கக்கூடிய கிழங்குலாம் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுவாங்க. இது எப்படி நீங்கள் செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஈஸியாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். எலி முறையில் பொறி எப்படி செய்யறது, நீங்கள் வீட்டிலே செய்யணும், நான் காசு போட்டு வாங்கக்கூடாது அப்படின்னா முதல்ல ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அதை நுனி தனியாக அடி தனியாக கட் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே தலைகீழாக திருப்பி வச்சு கவுரு கட்டி தொங்குறோம். படத்தில் நாலாவது இங்கே காட்டின மாதிரி கயிறு கட்டி தொங்க விட்ருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வினிகரோ இல்லை வந்து கூட வினிகர் கொஞ்சம் தண்ணியில் விட்டுக்கலாம், இல்லை சீமனையை ஊற்றிக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் கருவாட்டு பொறி மாதிரி ட்ரை பண்ண பாருங்க, அந்த தண்ணியில் வந்து கருவாடு நாள் போட்டிங்கன்னா சுத்தமாக வந்து அது இதாகிடும். ஸோ இங்கே காட்டியிருக்கேன் எப்படி எதை இது பண்ணுறது அப்படிங்கிறதையும். ஸோ இதே மெத்தடில் தான் வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது. ஸோ இங்கே வீடியோவில் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மருந்துகளுக்கு பூச்சி மருந்துகளுக்கு நம்ம ஆயிரக்கணக்கில் பைசா செலவு பண்ணுறதை விட இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்துறது மூலமாக ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியும். இது மக்கள் மத்தியில் பிரபலமான ஒன்று தான். ஆனால் மக்கள் இப்போ நடைமுறையை பழக்கப்படுத்தலை அப்படிங்கிறத தான் இங்கே நான் சொல்லிக்க விரும்புறது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய முறைகளை எல்லாருமே வந்து எல்லாரும் யூஸ் பண்ணி அதை பெனிஃபிட் ஆகணும் அப்படிங்கிறது தான் யூடியூப் விவசாய சேனலோட நோக்கம். மறக்காமல் இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூடியூப் விவசாய சேனலை தொடர்ந்து பாருங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். கான்டாக்ட் நம்பர் வந்து நாங்கள் டேட்டாவில் கீழே பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். எங்களோட தொடர்பு கொள்றதுக்கு எங்களோட லிங்க்கு ப்ளஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் விவசாயிகள் இணையத்துக்கும் எல்லா டேட்டாவும் கொடுத்துருக்கோம். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.